இல்லைங்க, இல்லை என்னமோ 30 கிலோ இருக்கும் இங்கே. இல்லை
இல்லை
காலையிலேருந்து கஷ்டப்பட்டு வயலுக்கு இன்ஜின் இழுத்துட்டு வந்து இப்போ தண்ணி திறந்து மூடி விட்டாச்சு. தண்ணி திறந்து 2 மாதம் ஆகுது. எங்களுக்கு வந்து மேட்டு பகுதினால தண்ணியே ஏற மாட்டேங்குது சுத்தமாக. நாங்கள் வந்து சம்பா தான் இப்போ சிஆர் தான் வரைச்சிருக்கிறோம். விரைச்சி வந்து 1 மாதம் ஆகுது, இந்த வரையும் முளைச்சி வரல. இப்போ இன்ஜின் கொண்டு வச்சு இறக்கிறதுக்காக வேண்டி இப்போ இன்ஜினு இங்கேருந்து கொண்டு போக போகிறோம் வீட்டில் இருந்து. இப்படி தம்பி அப்படியே ஓச்சல ஏற்றி
புது தண்ணி வந்து நம்ம இன்ஜின் வச்சு கொண்டு போகிறோம்.
தண்ணி போல் தண்ணி வந்து முறை இல்லாமல் தண்ணி வச்சு நம்ம வந்து இன்ஜின் வச்சு இறக்கிற மாதிரி இருக்கு நிலவரம். பரவாயில்ல. இன்ஜின் அந்த இடத்துல கொண்டாந்து போட்டு 6-7 மாதம் ஆகுது. 6-7 மாதத்துக்கு இப்போ தான் வயலுக்கு இழுக்கிறோம் நாங்கள். தண்ணி வந்து 2 மாதம் ஆகுது. இன்ஜின் வச்சு தண்ணி இறைக்கிற மாதிரி இருக்கு எங்கள் வயல். இன்ஜின்
மேடான பங்கு வயல் மேடு.
வயல் மேடு தம்பி, வர்ற தண்ணி பத்தலை, நம்ம ஆற்றுல இருக்கிறது ஏறலை.
ஆ ஆ
ஊரில் 90% தண்ணி பயலே.
அதான் அதான். என்ன வருஷம் வருஷம் இதே பொழப்பா இருக்குது. எப்போ இன்ஜின் கரண்ட்டு, இலவச கரண்ட்டு,
போர் போட்டும் கரண்ட் சப்பளம் வரல, ஆற்றுல தண்ணி வந்தும் தண்ணி ஏறலை.
இலவச கரண்ட்டு எப்போ வரும் தெரியலையே.
எப்போ வருதுன்னே ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலப்போ. போர் போட்டு சப்பா அப்ளிகேஷன் கொடுத்து 2 வருஷம் ஆகுது, இன்னும் அதுவும் வந்த பாடு இல்லை நமக்கு. இன்ஜின் இப்போ வயலுக்கு கொண்டு போயிடலாம். பிரசாத்து மெதுவாக ரிவேஷ் வரான்டான், ஃப்ரெண்டில் போ, மெதுவாக போ,
தண்ணி தூக்கி ஃப்ரெண்டில் வச்சா தான் கீழே விழுவாமல் இருக்கும்.
பொறுமையாக போகணும். ஆ சைலண்டில் போய் மெதுவாக போ. இப்போ வயலுக்கு வந்து இன்ஜின் ஏற்றிட்டு போயிட்டு இருக்கோம். எங்கள் ஆம்னி காரில் கட்டி தான் இழுத்துட்டு போகிறோம். ரொம்ப தூரம் 2 கிலோமீட்டர் தாண்டி கொண்டு போகணும். அதனால கையிலே இழுத்துட்டு போக முடியாது, வேற வண்டியில ஏற்றுற மாதிரி வாய்ப்பு இல்லை. அதனால எங்கள் வண்டியிலே கட்டி இழுத்துட்டு போகிறோம்.
வயலுக்கிட்ட இன்ஜின் கொண்டு வந்துட்டோம். வாய்க்காலில் போட்டு அங்கிட்டு இழுத்துட்டு போய் கரையத்தனை போக தண்ணி நிறைய கிடக்கு. அதில் எப்படி கொண்டு போகிறதுனே தெரியல. இதுவாக பார்த்து கொண்டு போகணும். அதை
ஏன்னா ஆயில் லீக்கேஜ் ஆக மாதிரி இருக்குங்கிட்ட இது இப்படி தான் ஆகும்.
ஒடியாரத்தில் அடிக்கும், உதறி அடிக்கும். இடத்துல கவனை போட்டு தடுக்கிறோம். இந்த தண்ணி தடுத்து தண்ணி குறைஞ்ச பிறகு கொஞ்சம் குறைஞ்சாதான் இன்ஜினை வந்து வாய்க்கால்லேருந்து அந்தண்ட கரைக்கு கரையேற்றலாம். இல்லைன்னா இன்ஜினை முழுந்து போயிடும், ஆயில் கீழெல்லாம் எல்லாம் ஒன்றா போயிடும், தண்ணி பூத்துரும் ஆயில் இல்லை. தம்பி இந்த இதை எடுத்து கூட
ஆ குச்சி எடுத்து கொடுங்க. இல்லை
வாரன்ட்டு வரல
எல்லாம் போகிறதானே அது?
போகிறேன்.
கோரக்கிழங்கு.
தண்ணிக்குள்ளே வெட்டமில்ல.
இந்த பாய் கோரை தானே அது? இது வேற, இது இல்லை.
இல்லை இது பூக்குவார்.
முள் வேற. அது குறைப்படி கட்டுறா தம்பி மேலே.
இப்போ இன்ஜினை வாய்க்காலில் இறக்கி இழுக்க ஆரம்பிச்சிடலாம். போங்க, நேராக கரெக்டாக கொண்டு வச்சு எங்கே பாதைக்கிட்ட.
ஏன்னா இது கண்ட்ரோல் பண்ணணும், கைத்தை பிடிக்க அதில் தான் கண்ட்ரோல் பண்ணணும். நீ தான்
என்ன ஒரு நிமிஷம் அப்படியே வரட்டும். அப்படி வர்றதான் நல்லது.
டக்குன்னு தள்ளி பிடிங்க.
ஏத்து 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 கொண்டு போயிரு.
இல்லை இல்லை
ஏத்து சேர்றா நீ எங்க
கல் இருக்குடா, கல் இருக்குடா.
ஏத்து, இது தூக்கி பிடி. நீ வாடா பிரசாத், இதை கம்பியா போடுறா.
கல்லை எடு, இந்த கல்லை எடு.
கல் கல் இருக்கு பாரு.
புடி
ஸ்டேரிங் திருப்பு, நானே ஸ்டேரிங் திருப்பு. இல்லை
இல்ல இல்ல வர இல்ல சொல்றேன், தூக்கிட்டா
புடி.
தள்ளு,
ஏய் அண்ணாத்தது.
இல்ல நான் புடிச்சுக்கிறேன். இங்க இழுத்து இழுத்து
தள்ளுங்க,
புடி.
புடிச்சுக்க பாறேன், புடிச்சுக்க பாறேன். ஆ இழுவே இழு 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 இழுத்து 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 இன்னும் கொஞ்சம் ஒரு ரோல்.
தள்ளு. அவரு சும்மா பிடிச்சி நிற்கிறாரு, தள்ள சொல்லு. இன்னும் கொஞ்சம்
இந்த
புடி புடி.
மூளைக்கு போகிற, மூளைக்கு போகிற, செக்க தள்ளி போகிறேன்.
ஏ போடுறேன் போடுறேன், வரேன். கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்.
வீரா நீ இல்லடா வேகமா இல்லடா, ஒரு ஆளு தூக்கி வச்சுட்டு போயிடுவான் பிரசாத்.
ஆ புடி புடி.
அப்படியே ரெண்டு ரெண்டு தப்படியா நவத்தி நவத்தி தான் கொண்டு போகணும்.
இல்லைங்க, என்னமோ 30 கிலோ இருக்கும் இங்கே.
நீ
இல்லை
இல்லை,
நீங்கள் பின்னாடி பின்னாடி போங்க.
நீ போ, நீ போ, பைப்பை பிடிச்சி தம்பி.
போற போற போற. கயிறு கயிறு மாட்டுதுடா.
நீ விட்டுட விடு, அதை இப்போ உருடாது. நீ வா, விட்டுட்டு இந்த பைப்பை பிடி வந்து நீ அது சிக்கட்டை நான் எடுத்துக்குவோம் அப்படின்னா இதை இந்த இன்ஜினை பிடிச்சிக்க, நீ அங்கே பிடிச்சிக்காத.
இந்த கயிறு இதுக்குள்ளே போய் சிக்க போகுது போ. இதோட கயிறு
ஆ ஆ இந்த பக்கம் இழுத்து பிடிக்கணும்.
இழுத்து பிடிக்கணுமாங்க?
ம்
விடுங்க விடுங்க, லைஸாக விடுங்க. நான் கயிறு மாட்டிக்கிட்டா அதில் போகிறேன்.
போட்டு ஓட்டு போட்டு எடுத்துக்குவோம். அதான் கயிறு எங்கே மாட்டிருக்குங்கிற
இல்லை, அங்கே போயிடுவானா?
அது லைட்டாக வீட தூக்குப்பா அந்த சைடு.
வர்றேன்டா போடுற. நீங்கள் 3 பேரும் இந்த மாதிரி கைத்தை பிடிக்க கூடாது. போய் கைத்தை பிடிச்சா தூக்க முடியாதுடா
கயிற்றை எடுத்து விடு. கயிறை எடுத்துவிடு. ஆ வா வா போகிறோம்.
தம்பி. அங்கே பிடிச்சி இழுத்து ஏறாதுடா. இதை தூக்கணும்டா, தலையில குத்திக்கிட்டு இருக்கடா இன்ஜின். வாடா இங்கே வாடா, இரும்பு கம்பியை பிடிங்கடா. அதை பிடிச்சி எல்லாம் குடிச்சு போம்மா, இங்கே வாடா.
இழுத்தா இழுத்து வந்துடும். தள்ளி.
இந்த தலையில குத்தி இருக்கணும்டா இன்ஜினு.
ஆ புடி.
புடிண்ணா
இழுத்தா வருது.
சரி வரோம்.
ஒரு தள்ளி விட்டுருக்க, என்ன சாச்சி விட்டுரும். இல்லைங்க நீங்க இல்லை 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 ஒத்துமே
இல்லை, சரி வரோம்.
நீ கைத்துக்கு போ, கைத்துக்கு போ.
இழுங்க,
பின்னாடி பின்னாடி போ. நீ
ஒத்துமே இழுக்கணும்.
ஆட்டில் போட்டிருக்கியா இல்லையா?
இல்லை இல்லை ஆண்டு இல்லை, ஓடல போ பார்த்துக்கோ. எப்படி எப்படி
புடி.
ஆட்டில் பிடிக்கிறேண்ணா?
தலையில குத்தி இருக்கணும்னா இன்ஜினு.
ஆ புடி.
புடிண்ணா
இழுத்தா வருது.
சரி வரோம்.
ஒரு தள்ளி விட்டுருக்க, என்ன சாச்சி விட்டுரும். இல்லைங்க நீங்க இல்லை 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 ஒத்துமே
இல்லை, சரி வரோம்.
நீ கைத்துக்கு போ, கைத்துக்கு போ.
இழுங்க,
பின்னாடி பின்னாடி போ. நீ
ஒத்துமே இழுக்கணும்.
ஆட்டில் போட்டிருக்கியா இல்லையா?
இல்லை இல்லை ஆண்டு இல்லை, ஓடல போ பார்த்துக்கோ. எப்படி எப்படி
புடி.
ஆட்டில் பிடிக்கிறேண்ணா?
உங்க பையன் அங்கே கிடக்கு இன்ஜின்.
அப்பனா
சரி ரெண்டு பேரும் இருக்கட்டும். இங்கே வா, ஒருத்தவா
அதை தூக்கி விடுங்க அங்கே போய்.
பிரசாத் அண்ணா அப்பாவோட அப்படி இங்கே வா.
என்ன பண்ண?
இல்லை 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 இல்லை
ஆ புடி. புடி.
நம்மளுக்கு முடியாத.
ஆ புடி. இல்லை செருப்பை கழட்டுறா முன்னாடி. செருப்பு கிரிப்பு கிடைக்காது. போற போற வர்றேன் போற. விடு போடுறா.
இல்லடாங்க
ஆ புடி. ஓட விடுங்க, ஏன்னா எல்லாம் இதாக இருக்கு. முன்னாடி சொல்லு மேலே தண்ணி உள்ள கடந்துச்சுன்னா அந்த இது
ம்
டைட்டு வைக்க முடியல, அவ்வளோதான் டைட்டா.
அது ஒன்றும் பண்ணாதண்ணா.
விட்றா விட்றா விட்றா, எல்லாம் சுத்தணும்டா, விட்டு
வண்டி நல்லா வேகமாக சுத்து.
சுத்துறா.
சரி சரி வருது. ஓட்டும் ஓட்டும்.
ஏ டீ பக்கத்து டீ போயிலாங்க. ஆ ஆ
காலையிலேருந்து கஷ்டப்பட்டு வயலுக்கு இன்ஜின் இழுத்துட்டு வந்து இப்போ தண்ணி திறந்து மூடி விட்டாச்சு. சின்ன தண்ணியில தான் வச்சிருக்கோம், பெரிய வாய்க்கா கிடையாது. அதுக்கு வராத தண்ணி வருது, அதை வச்சு இறச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ
தனியாக ஓடுது.
ராஜா
ஏன்னா 100 புள்ளி கூட ஓடலண்ணா, 100 புள்ளி கூட ஓடல.
இந்த பக்கம் பண்ணலாம் சொல்லு. ஓட வாக்கியா முடிச்சுட்டு பார்த்தேன்.
ஆ.
அது இது ஓடுனாதான் அது.